மட்டும்னக்கு நெத்த எழுதி வச்சா யாருன்னு உனக்கு தெரியுமா சொல்லிடி தயவு செய்திய வாழ்க்கையில் திரும்ப திரும்ப வாராதடி பேசாதட்டடி பார்க்காதடி விட்டு புட்டு போறதுக்கா பச்ச மனச பறிச்ச சொல்லுடி wo do ati pakanu irkaru pagale mo bandhve ke டியோங்கடிய ஏ தில்லா லங்கடிய கட்ட கிட்ட கட்ட வந்து மாட்டுக்கிட்ட மாட்டு ਲੱਗਦੀ ਓ ਜਾਂ ਚਿੱਲਾ the yo நெஞ்சாம்பா கணஞ்சிருக்கு நிறம் நல்லா அமைஞ்சிருக்கு தப்பு தண்டா பண்ணா தன்னா தன்னால் உடம்பு இருக்கு மார்பு பார்க்கும் வந்து பறக்கட்டு లంగడియో <US> లంగడియో <uneopen morally terminar prayers> மாமா ஒளிஞ்சிருந்து உன்னை பார்த்தேன் என்ன மூச்சு அன்னைச்சு கிட்டா மூச்சு வாங்க அனைச்சு கிட்டும் போனோட இளம் பொழிஞ்சிருந்து நானும் பார்த்தேன் பொழிஞ்சிருந்து பார்த்தேன் என்ன பொண்ணு ஒரே முத்தம் வைத்தா

ಕೊಯ್ಯ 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 ಪರಂಕಾಚಿ ಗೊರಗಲಯ್ಯ ತಂಗೋಪರ ಕಾಲಗಳಗಳಗಳಯ್ಯ ತಂಗೋಪರ ಮನ ತುಚಿತಲೆ ಕೈಯವರು அவ பர்வப்பட்டா நெஞ்சோரும் நிக்கருதோ பிடிப்ப வேண்டும் ஒரு பேடி பண்ண